Tiruvallur மாவட்டம் பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட ஆண்டாள் குப்பத்தில் சென்ற பதினெட்டாம் தேதி அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களிடம் police வெல்ஃபேர் கவுன்சில் நிறுவனரும் ஆல் இந்தியா ஜேர்னலிஸ்ட் தேசிய தலைவரும் police e-news முதன்மை ஆசிரியருமான டாக்டர் ஆர் சின்னதுரை அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை காவலர்கள் உற்சாகமாக இருப்பதற்கு காவலர்கள் தினம் என்று ஒன்றை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற சட்டப்பேரவை காவலர்களின் மானிய கோரிக்கையின் போது காவலர்கள் கொண்டாடும் விதமாக இனி ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஆறாம் நாள் காவலர்கள் நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவித்தார்.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இரவு பகலும் கண்துஞ்சாது காவல் பணியில் ஈடுபட்டு பொது அமைதியை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கென தனி நாளை கொண்டாடுவதற்காக காவலரின் சேவைகளை போற்றி பாராட்டிட முதல் முதல் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டத்தை நிறைவேற்றி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவலத்தை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் ஆறாம் நாள். இனி ஆண்டுதோறும் காவலர் நாள் செப்டம்பர் ஆறாம் நாள் கொண்டாடப்படும். இந்நாளில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்து சிறப்பாக பணியாற்றிய காவலருக்கு பதக்கங்கள் வழங்கப்படும்.
அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக Ponneri police welfare council, police E news மற்றும் ஆல் இந்தியா ஜேர்னலிஸ்ட் கிளப் சார்பாக பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
Police day police day சிஎம் அறிவிச்சிருக்காரு.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ஆர் சின்னதுரை கூறுகையில்,
ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல்வர் அவர்கள் பொன்னேரி வருகை தந்திருந்தார். அப்ப நாங்க எல்லாம் சேர்ந்து காவலருக்காக ஒரு தினம் ஒண்ணு வேணும்னு சொல்லி கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம். அந்த கோரிக்கை மனுக்கான பதில் இன்று சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. காவலருக்கான ஒரு தினத்தை செப்டம்பர் மாசம் ஆறாம் தேதி கொண்டாட வேண்டும் என்று முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த தேதியை அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய பொன்னேரி அலுவலகம் வழியாக அவர் ரோட் ஷோ காமிக்கும் போது அவர்கிட்ட நாங்க இந்த மனுவை கொடுத்தோம். கொடுத்த போது எங்களுக்கான ஒரு பதில் அவர் கொடுத்திருக்காரு. எல்லாருமே ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் சந்தோஷத்தை தெரிவிச்சு கொண்டாட போறோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க எல்லா காவல்துறையிலையும் இந்த விஷயம் போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். காவலருக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்காரு முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய police welfare council and all India journalist police சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்நிகழ்ச்சியில் G G Siva, S Jambulingam, R new bridal, S Damodaran, N Manivannan, A Khader Basha, A Suresh Babu, A Rasheed, M Gnanaselvi, A M Tamilarasan, M Ayyappan, S Sekar, M Kumaran, R Krishnamurthy, M Babu, S Shahjahan, Srinivasan, S Gunasekaran மற்றும் எஸ் வினோத் சாமுண்டீஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.